வணக்கம். தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க நெல்லையப்பர் ஆலயத்தில் உள்ள காந்திமதி அம்மன் கோவில் யானையை பற்றி தெரிந்து கொள்வோம். வேறு எந்த கோவில் யானைக்கும் இல்லாத சிறப்பாக இந்த கோவில் காந்திமதி யானைக்கு முதன் முதலாக செருப்பு அணிவிக்கப்பட்டுள்ளது என்ற பெருமை பெற்றுள்ளது. கோவில்களில் வளர்க்கப்படும் யானைகளுக்கு என்றே தனி சிறப்புகள் இருக்கும். அந்த வகையில் சுவாமி நெல்லையப்பர் கோவிலில் வளர்க்கப்பட்டு வரும் காந்திமதி என்ற பெண் யானைக்கு பல சிறப்புகள் உண்டு. சாலையில் நடந்து செல்லும் போது கற்கள் குத்தாமல் இருப்பதற்காக பக்தர்கள் செருப்பு வாங்கி கொடுத்து பாதுகாப்பாக நடக்க வைத்துள்ளனர். 52 வயது ஆகும் காந்திமதி யானை நடக்கும்போது கால்வலி ஏற்படாமல் இருக்கவும், மூட்டு வலியிலிருந்து தப்பிக்கவும் மருத்துவ குணம் வாய்ந்த ரூபாய் 12,000 மதிப்பிலான தோல் செருப்புகளை செய்து பக்தர்கள் யானைக்கு அணிவித்து உள்ளனர். மேலும் கோவில் திருவிழா காலங்களில் காலில் வெள்ளி சலங்கை கட்டி யானை காந்திமதி ரத வீதியில் வலம் வரும். ஆனால் தற்போது செருப்பு அணிந்து புதிய தோற்றத்தில் யானை வலம் வருவதை பக்தர்கள் ஆர்வமுடன் பார்த்து ரசிக்கின்றனர். மேலும் ஆண்டுதோறும் நடைபெறும் யானைகள் புத்துணர்வு முகாமுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நாள்தோறும் யானையை வாக்கிங் அழைத்து செல்வது, அதிக இனிப்பு உள்ள கரும்பை குறைவாக கொடுப்பது, நார்ச்சத்து மிகுந்த உணவை கொடுப்பது என்று யானையை சிறப்பாக பாதுகாத்து வருகின்றனர். இந்த யானை தண்ணீரில் மூழ்கி குளிப்பதற்கு வசதியாக கோயில் வளாகத்தில் உள்ள வசந்த மண்டபத்தில் நீராடும் குளம் அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த குளத்திற்குள் யானை இறங்கி குளித்துவிட்டு வெளியே வருவதற்கு வசதியாக சாய்வு தளமும் அமைக்கப்பட்டுள்ளது. நன்றி. இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.